இதை கொட்ட வேண்டாம். ஐயையோ, அதை மண் இப்படி பிடிச்சி உள்ளே போத வச்சுக்கோங்க முதல்ல. ஏன்னா போய் வாங்கினா ஐநூறுரூவாய் ஆகுதே, நம்மக்கிட்ட எழுபது ரூபா செடியவே விலை ஏற்றுங்கிறீங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்ம பங்காளி தோட்டத்தில் இந்த ரெட் கலர் வாட்டர் ஆப்பிள் இருக்குதுங்க. இந்த ரெட் கலர் வாட்டர் ஆப்பிள் செடி போய் நர்சரியில் கேட்டால் ஐநூறுரூவா விலை சொல்கிறாங்க அப்படின்னாரு. நம்மளே ஒட்டு போட்டுடலாம், நீங்கள் ஒட்டு போட்டு கொடுங்கன்னாரு. அப்புறம் அன்றைக்கி வந்து ஏர் லேயரிங் போட்டுவிட்டு போனேங்க. ஏர் லேயரிங் போட்டுவிட்டு போனேன். இதில் வந்து சீட்லெஸ்ஸுங்க. இது ஏதோ இதுதான் இவருக்கு வேணும் அப்படின்ட்டாரு. விதை இருக்கிற அந்த நாட்டு வாட்டர் ஆப்பிளும் இருக்குது. இது வேணும்னு அதான் ஒட்டு போட்டிருந்தா அதில் எல்லாம் வேர் வந்துருச்சுங்க. வேர் வந்துருந்தது, அதையும் காமிச்சிட்றேன். அப்புறம் இன்றைக்கும் ஒரு ரெண்டு ஒட்டு போட்டுடலான்னு பார்க்குறேன். அது எப்படி ஒட்டு போடுறதுன்னு உங்களுக்கு காமிச்சிட்றேங்க. இப்போ இதை இங்கே வாங்க பால். இதெல்லாம் ஃபுல்லாக வேர் வந்திருக்குது. இதை கட் பண்ணலாமா இருங்க, அதை கட் பண்ணலாமான்னு பார்த்துக்கிறேன். இதை கட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இதுதான் நிறைய வேர் வந்திருக்குது. இதை இங்கே போட்டு விட்ருக்குறேன் பாருங்க. இப்போ வெட்டி காமிக்கிறேன். ம் நீங்கள் வேணாலும் இதே மாதிரி போட்டுக்கலாமுங்க. இந்த கிட்ட வந்து காமிங்க. இந்த வேர் நல்லா வந்திருக்குது பாருங்க. ம் வேர் வந்துருச்சு. நீங்கள் அப்படியே எடுத்து நட்டுவிட்டா அப்படியே தளைஞ்சு வந்துக்கு. இப்போ எப்படி நடப்போகிறா அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். வாங்க. அங்கே பங்காளி கடப்பாரி எடுத்துகிட்டு வந்துட்டார். குழி தோண்டி நட்டு விட்டுட்டு அப்புறம் ஏர் லேயரிங் போடுறது எப்படின்னு காமிச்சிட்டா உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் இப்படியும் போட்டு வச்சுக்கலாம். சீக்கிரமாக காப்புக்கு வந்துடும் இல்லைங்க மரம். இதை இதையவே விளைங்க. கொண்டாங்க, அப்படியே வச்சிருங்க. ஓகே வாங்க. நல்லா இப்போ அவுத்து காட்டுறேன் பாருங்க. நல்லா வேர் வந்துருச்சு.
ம் இதை அப்படியே எடுத்துக்கலாங்க. அப்படியே ஃபுல்லாக வேர் வந்துருச்சு பாருங்க. எருவை வச்சு கட்டி விட்டது ஃபுல்லாக வேர் வந்துருச்சு. ம் தேங்காய் மஞ்சியாக இருந்தால் லொத்து லொத்துன்னு உழுகாதுங்க பங்கு, அப்படியே நிற்கி. இது அப்படியே வச்சிட வேண்டியதாங்க. அப்படியே வச்சு எருவை போடுங்க பங்கு, எருவை கொட்டுங்க. நீங்களும் வச்சுட்டு எருவை கொட்டிடுங்க. எருவை கொட்டினாத்தான் வந்து நல்லா வேர் ஏறு. இந்த வேர் வந்து கடகன்னு ஏறிடு. போதுங்க பங்கு. அத்தனை எதுக்கு கொண்டு வந்தீங்க? இந்த மண்ணையவே தள்ளிக்கலாம், மேலே கொட்டிக்கலாம். அப்புறம் என்ன முதிச்சு விடுங்க பங்கு, நல்லா முதிச்சிடணும். லூஸாக இருக்கக்கூடாது, சரியாக ஆடக்கூடாதுங்க. ஒன்றும் கிட்ட நல்லா இந்த பக்கம் இந்த பக்கம். ம் ஓகே ரைட். ஒன்று எடுத்து இரவு கொட்டி தண்ணி விட்டுறலாம். அப்படியே தளைஞ்சிக்குமுங்க. நீங்கள் அடுத்தது இந்த ஏர் லேயரிங் எப்படி போட்டோன்னு காமிச்சிட்றேன். அதே கவரில் வேணாலும் போட்டுக்கலாம். அந்த ஒரு ச சட்டி எடுத்து கொட்டிடுங்க.
உள்ளே விட்டிடவா?
ஆ உள்ளேயே கொட்டிடல. எருவு இருந்தால் தானே வேறு டக்குன்னு ஏறுமுங்க.
சார், நான் எருவு போடையில் சூடேறி வறண்டு போயிடாதா?
ஆ வரலாதுங்க. மக்குன்னு எருவு தானே,
மோட்டர் வந்துட்டு வந்துடுறேன்.
அவ்வளோதான். வாடித்தான் தலையே தளைஞ்சிக்கு.
நீங்கள் பாருங்க.
ஏனுங்க அவ்வளோதான். செடி நட்டாச்சு. நீ அப்படியே தலை பிடிச்சிங்க. ஒரு வாட்டம் வந்து அப்படியே ரெண்டு நாளில் ரெடி ஆகிக்கு. இந்த வேர் வந்து உறிஞ்சதுன்னா ரெடியாகி வந்துடுங்க. நீங்கள் இப்படி டைரெக்டாக நட்டாலும் சரி, இல்லைன்னு இதை எடுத்து கவரில் நட்டு வச்சு நிழலில் வச்சு தலையை வச்சுட்டு நட்டுக்குங்க. ஏன்னா இது நிழலாக இருக்கிறதுனால அப்படியே நட்டோம். வெயிலான இடத்துல நடோம்னா இதை வந்து பெரிய கவருக்கு மாற்றி ஒரு மாதம் வச்சுருந்து நல்லா துளுத்ததுக்கப்புறம் ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த தலை வாட்டம் வந்ததுனால கீழே வரைக்கும் வாட்டம் போயிடும். அதுக்குனால நான் பூராமே இந்த வாடிச்சினாலே கட் பண்ணி எரிஞ்சிருவேன், மொட்டை அடிச்சிருவேனுங்க செடியை. அப்படி இருந்தால் அந்த வாட்டமே வராமல் அப்படியே தலை பிடிச்சிக்கு. இது பார்த்துக்கலாங்க. ரெண்டு நாள் கழித்து வந்து பார்த்தோம்னா ஒரு நேக்கு தெரிஞ்சிருமில்ல. அப்புறம் பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். இதுலேயே போட்டுடலாங்க இன்னொரு வட்டமும். நல்லா தான் இருக்குது கவர். இப்போ ஒட்டு போட போகிறேங்க. எப்படி போடுறேன்னு காமிச்சிட்றேன். நீங்களுமே போட்டுக்கலாம். கவர் கையோடு கொண்டுட்டே வந்துட்டேன். ஜிப்லாக் கவரு இந்த சைஸே கரெக்டாக இருக்குது. அன்றைக்கி கொஞ்சம் பெருசு இதில் போட்டு விட்டோம், இதே கரெக்டாக இருக்குங்க. இப்படி பிடிச்சி உள்ளே போத வச்சுக்கோங்க முதல்ல.
என்ன போய் வாங்கினா ஐநூறுரூவாய் ஆகுதே, நம்மக்கிட்ட எழுபது ரூபா செடியவே விலை ஏற்றுங்கிறீங்க. இப்போ ஐநூறுரூவாய்க்கு விற்கிற செடியெல்லாம். ம் இப்போ இந்த இடத்துல சீவை போகிறேங்க. நல்லா கத்தியாக இருக்கணும். இப்படி தான் சீவணுங்க. கரெக்டாக பார்த்துக்குங்க. இந்த கணுவு வர்ற இடத்த கணுவு வர்ற இடத்துல தான் நல்லா வேர் வரும். இப்படி முதல்ல காடி எடுத்துக்கோணுங்க. இப்படி சுற்றி அறுத்து விட்டுட்டு பக்கம் அறுத்துக்கலாம். அறுத்து விட்டு இப்படி சீவிட வேண்டியதானுங்க. லேசாக மேல் தோலை மட்டும் எடுக்கணும். தண்ணி போதுங்க பங்கு நிறுத்திடலாம்.
ம் சரி.
எல்லா செடியுமே இப்படி ஒட்டு போட்டுக்கலாங்க. எலுமிச்சை போட்டுக்கலாம், கொய்யா போட்டுக்கலாம், மாதுளை போட்டுக்கலாம், சப்போட்டா போட்டுக்கலாம், எல்லாம் போட்டுக்கலாம். மாமரத்தையும் போட்டுக்கலாம். ஆனால் இது ரொம்ப நாளைக்கு லைஃப் வராதுங்க. இந்த ஒட்டு போட்டு எடுக்கிற செடி வந்து லைஃப் வராது. விதையிலிருந்து முளைக்கிறது தான் வந்து ஆண்டாண்டு காலத்துக்கு இருக்குமுங்க. பங்காளிக்கு இதே தான் வேணும்ட்டாரா, சரின்ட்டு வந்து அன்றைக்கி ஒட்டு போட்டு விட்டேங்க. ம் சுற்றி எடுத்தாச்சு. இப்போ எருவை வச்சு காட்டிட வேண்டியதுதான். தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க. தென்னை மரத்துக்கடியில் கிடந்த எருவை வலிச்சதுனால பூரா தென்னை மரத்துக்கு வேராக இருக்குது. ஏனுங்க வந்து ஆ ம் ஆக்க போட்டு போட்டு ஒரு இருக்கிறீங்க. ம் ம் இன்னொரு முடி. ம் இப்படி ஒன் சைடு பண்ணிவிட்டு அப்படியே நம்ம இந்த ஈர எருவு நல்லா மக்குன எருவு எடுத்து கிச்சனு வச்சிட வேண்டியதுதாங்க.
அவ்வளோதாங்க, கட்டிட வேண்டியதுதான். பெருக்கிடுங்க உங்க. ம் இந்த ஒட்டு போடுறதுக்கு ஒரு ஆள் போட முடியாது இல்லைங்களா, ரெண்டு பேர் வேணும். அப்புறம் இந்த மாதிரி கவத்தை எடுத்து நல்ல ஒரு சுற்று சுற்றிட வேண்டியதாங்க. நல்லா கின்னுன்னு. ஏங்க வந்து இது நல்லா மூவ்மெண்ட் ஆகுதுங்க இந்த கலர் வாட்டர் ஆப்பிள்.
ஆ ஆமாம்
கலரே அட்ராக்ஷன் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், கலர் இல்லை அது.
ஆ ம்
நிறைய பேர்த்துக்கிட்ட இந்த கலர் இல்லை.
அதுதான், இந்த கலரே இல்லை.
ஆமாம்
நர்சரியில் கொடுக்குற சிகப்புமா இன்னொரு சிகப்பு மாதிரி கொடுத்துட்றாங்க இல்லைங்களா?
ஆமாம், பியூர் ரெட் இல்லை.
இது நல்லா ரத்த சிகப்பு.
ஆமாம்,
ம் நாற்பது நாளில் நல்லா வேறு ஏறிக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு இது பண்ணிடலாம். தண்ணி ஓவராக இருக்க மாட்டேங்குது.
நிமிஷம் இருக்குது.
ஆ
ஆ வத்தி போயிரு வெயிலில்.
இல்லை, வெயிலில் வற்றிக்குது. ஏறு உள்ள லேசாக ஓட்டம் பண்ணி விட்டுறேன். ம் ஏர் மட்டும் வெளியில் வந்துட்டு. ஓகே, நாற்பது நாளில் இது வேறு வந்துடுங்க. ஒட்டு போடணுன்னா நீங்கள் இந்த மெத்தடில் வந்து எல்லா செடியும் ஒட்டு போட்டுக்கலாம். ஒவ்வொரு வெரைட்டியெல்லாம் வந்து <clears throat> rare வெரைட்டியாக இருக்குது. பங்காளி வந்து நர்சரியில் கிடைக்கலினார். இந்த கலர் வர்றதுனால இது ரத்த சிகப்பாக வருங்க நல்லா பழுத்துடுதுன்னா. இது மார்க்கெட்டில் நல்லா கேட்குறாங்க. இவங்களுக்கு தான் நல்லா போயிட்டு இருக்கிறதுனால இந்த நர்சரியில் இந்த செடி கிடைக்காததுனால நம்மளே ஒட்டு போட்டால் நீங்களும் உங்களுக்கு கிடைக்காத இந்த ரேரான இதில் இந்த மாதிரி ஒட்டு போட்டு எடுத்து நட்டுக்குங்க. நன்றி, வணக்கம்.